ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பன்னீர் ரோஸ் பூத்திருந்தது. ஒரே செடியிலே பார்த்தீங்கன்னா 6 பூ 7 பூ பூத்திருந்தது. மழைக்கு நல்லா வந்து துளிர் விட்டு நிறைய பூ பூத்திருந்தது. ஒரே ஒரே கிளையிலே பார்த்தீங்கன்னா 6 மொக்கு 7 மொக்குலாம் வச்சிருந்தது. பார்க்கவே வந்து சூப்பராக இருந்தது. நிறைய துளிர் விட்டுருந்தாலும் ஒவ்வொரு துளிர்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய மொக்கு வந்து அழகாக இருந்தது. அடுத்தது வந்து நம்ம வீட்டில் வந்து சாதம் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாதம் வடித்து மீன் குழம்பு மீன் வறுவல் தான் வைக்க போகிறோம். ஓரளவு சாதம் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீன் வறுக்கிறதுக்காக மீனை வந்து நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு பெசரி வச்சாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த குழம்பே வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சாச்சு. தாளிப்பு தான் நடந்துட்டு இருக்கு. தாளிப்பு நடந்துட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் வந்து நமக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தாளிப்பு சேர்க்கும்போது அதனுடைய சுவை வந்து அழகாக இருக்கும். அப்புறம் புளி கரைசல் ஊற்றி வதக்கி ஊற்றியாச்சு. நல்லா கொதி வரட்டும்ன்ட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம வந்து அந்த மீனை போடுறோம். போட்டு நல்லா வந்து ஒரே கொதி தான் விடணும். நிறைய விட்டால் மீன் வந்து விண்டு அதில் ஊந்துடும். அதனால் வந்து ஒரு கொதி விட்டோடனே நம்ம வந்து நிறுத்திட்டோம்னா தான் நமக்கு வந்து எல்லாமே வந்து விடாமல் இருக்கும். மீனும் நமக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கொதி விட்டு டக்குன்னு மூடி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், மீன் வந்து விடாமல் முழுசாக நம்ம என்ன மீன் போட்டோமோ அதுக்கே நமக்கு கிடைக்கும். அதில் மாங்காய் போட்டதுனால நமக்கு அந்த புளிப்பு சுவையும் நல்லாயிருக்கும். அப்புறம் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு மீன் வறுவல் எல்லாமே வந்து